மரியாதைக்குரிய திரு வெங்கையாஜி அவர்களின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்வதற்கு வந்திருக்கும் பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கம். இன்று என்னை போன்றவர்கள் எல்லாம் இத்தகைய மேடையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு மரியாதைக்குரிய வெங்கையாஜி அவர்கள்தான் காரணம் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன். அது மட்டுமல்ல, ஆரம்பத்தில் அவர் நான் கட்சியில் இணைந்த போது தமிழகம் முழுவதும் பேசும்பொழுது ஒன்றை சொல்வார், குமாரியின் குமரியே குமரியின் குமாரியே எங்கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னு எல்லா இடங்களிலும் மிக தெளிவாக சொல்வார். அதுவே எனக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருந்தது. அது மட்டுமல்ல, இங்கே ஏற்கனவே விஷால் அவர்கள் சொன்னதை போல பஞ்ச் டயலாக், அதுக்கு வந்து பெயர் போனவர் என்றால் அது நமது வெங்கையாஜி அவர்கள் தான். அதனால்தான் பாரத பிரதமர் அவர்கள் அவரை பற்றி சொல்லும் பொழுது your one line are always win line and also bit line also win line என்று மிக தெளிவாக சொன்னார்கள். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்திற்கு அவர் வந்திருக்கும் பொழுதுதான் ஒரு வார்த்தை சொன்னார், எல்லோரும் வெளிநாடுகளுக்கு செல்லுங்கள், லேர்ன் ஏர்ன் அண்ட் ரிட்டர்ன், அங்கே உட்கார்ந்துராதுங்க அப்படின்னு சொன்னார். அதான் அவரோட வார்த்தைகள். பல்லாயிரக்கணக்கான வார்த்தைகள் சொல்வதற்கு பதிலாக ஒற்றை வரியில் அத்தனையும் புரிய வைப்பதற்கு ஒரு தலைவர் நம் காலத்தில் நாம் பார்த்தோம் என்றால் அது மரியாதைக்குரிய வெங்கையாஜி அவர்கள் தான். ஒரே வார்த்தை, ஒரே லைன் தான், ஒற்றை லைனில் எல்லாவற்றையும் ஒற்றை வரியில் வரி வரியாக நாமெல்லாம் பேசுவதை அவர் ஒற்றை வரியில் சொல்லிவிடுவார். அது எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் இன்னொன்றும் சொல்வார், டைனாஸ்டி நமக்கெல்லாம் நாஸ்டி, ஆனா காங்கிரஸ்க்கு டேஸ்டி அப்படின்னு சொல்லுவார். ஆக இதையெல்லாம் ரொம்ப நம்ம நம்ம ரொம்ப வரி வரியா பேசுறத சாதாரண வார்த்தைகள்ல, இதுல எல்லா கட்சி தலைவர்களும் இருக்கிறீர்கள், ஆனாலும் அவர் அவர் சொன்ன வார்த்தையை இங்கே சொல்ல வேண்டும் என்பதற்காக சொன்னேன். அதற்கு மேல மிகவும் இங்கே அண்ணன் ராஜா அவர்கள் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்ற வாய்ப்பு என்பது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம். டிரான்ஸ்லேட்டர் அவரே சூஸ் பண்ணுவார். நான் பல நேரங்களில் தமிழ் செய்யறதா தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்வார். ஏன்னா அவர் வேகமா பேசுவார், அதே வேகத்துல டிரான்ஸ்லேட் பண்ணணும். அதுக்கு நானு அண்ணன் ராஜா போன்றவர்கள்லாம் ஒரு முறை சகோதரர் குமாரவேலு டிரான்ஸ்லேட் பண்ணார். வெங்கையாஜி தானே, அவருக்கு என்ன தமிழ் தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெங்கையாஜி ஒண்ணு சொல்ல, அவர் ஒண்ணு சொல்ல, வெங்கையாஜி ஒண்ணு நிறுத்தி, இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல, டிரான்ஸ்லேஷன் தப்பு, சரியா சொல்லு அப்படின்னு சொன்னார். ஆக வெங்கையாஜி அவர்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்றது ரொம்ப கஷ்டமான காரியம். ஏன்னா அவருக்கு முழுசா தமிழ் தெரியும். அதனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இங்கே வந்து பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டுமல்ல, ஆஹ் அவர் ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருந்திருக்கிறார் எங்களுக்கெல்லாம். இன்னும் சொல்ல போனா அவரின் தலைமையின் கீழ் நான் அகில பாரத மருத்துவர் அணியின் செயலாளராக, அதற்கு பின்பு தேசிய செயலாளராக பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதனால் அவருக்கு எனது நன்றியை தெரிவித்து, எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரது சேவை மனப்பான்மை. ஏனென்றால் நான் தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் பொழுது அவர்களது அஹ், முப்பரப்பு ஃபவுண்டேஷன், அதுல வந்து நிறைய விஷயங்கள், ஆச்சரியப்படும் விஷயங்கள், சாதாரண பெண்கள், சாதாரண மனிதர்களின் குழந்தைகள் சென்று படிப்பதற்கு, தையல் கற்றுக்கொள்வதற்கு, கைவினை கற்றுக்கொள்வதற்கு, அவர்களை மேற்படிப்பு வை- படிக்க வைப்பதற்கு, இப்படி எல்லாவற்றிலும் அவர் அவர்களுக்காக ஈடுபாடு. அதற்கு அவரது மகளையும் நான் பாராட்ட வேண்டும். ஏனென்றால் தீபா அவர்களும் அதற்கு உறுதுணையாக இருந்து அவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவர் இன்னும் நீடூழி வாழ்ந்து நமக்கெல்லாம் வழிகாட்ட வேண்டும் என்ற எனது இறைவனிடம் நான் பிரார்த்தித்து, ஆ, நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒரு பெருமையோடு, எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் எல்லாம் ஆரம்ப காலத்தில் பிஜேபியில் சேரும் பொழுது ஆ, ஒரு மிகப்பெரிய எங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருந்து, பக்க பலமாக இருந்து ஆ, எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார், எங்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கிறார். அதனால் நான் எனது நன்றியையும் நான் தெரிவித்து, ஆ, மரியாதைக்குரிய வெங்கையாஜி அவர்கள், அது மட்டும் இல்ல, அவர் ராஜ்யசபால அவர் அமர்ந்து நடத்துவதற்காகவே நான் பார்த்து கொண்டிருப்பேன். ஒரு முறை சுரேஷ் கோபி அவர்கள் எழுந்து பேச ஆரம்பிக்கும் பொழுது, அது கரோனா காலம், இது வேடா மாஸ்கான்னு கேட்டார். எல்லாரும் சிரிச்சாங்க. ஆக எல்லாவற்றிலும் அது அந்த நேரத்துல ஒருத்தர் எழுந்து ஹஸ்கி வாய்ஸோட பேசினார். Before asking to speak you have to get tested அப்படின்னாரு. உடனே அந்த நேரம் கரோனா நேரத்தினால அது எல்லாரும் சிரிச்சாங்க. சோ அது மாதிரி.